சீசன் மாறிடுச்சு, மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சீசன் டைமில் நம்ம எல்லாத்துக்கும், குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னா சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தான். அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணுறக்கூடிய ஒரு கிராமத்து வைத்தியம் தான் இது. அம்மா சொன்ன பக்குவத்தில் இன்றைக்கி அப்பக்கோவத்தலை சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை குழந்தைங்களுக்கெல்லாம் இதை ஒரு ரெண்டு தலையை அப்படியே வடச்சட்டியில் வாட்டி தாய்ப்பால் கூட கலந்து கொடுக்கும்போது நெஞ்சு தலையெல்லாம் அப்படியே வந்துடும். அதில் ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இந்த க தலையை நல்லா தலை தலையாக நல்லா பறிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி உணர்ந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு வடச்சட்டியில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி அதை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே வடச்சட்டிலேயே ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்தம் பருப்பு, அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அது கூடயே க தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அதுக்கப்புறம் கால் மூடி தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அப்படி இல்லைன்னா செக்கில் கூட நீங்கள் இந்த பதத்துக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூடான சாத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சது லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.